அவங்க உடம்பு அளவுல மனசளவு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க சார். அவங்க எல்லாரையுமே உடனடியா விடுவிச்சு பேசுறதுக்கு எங்க மனசு தெம்பே இல்லை சார். சரியான ஒரு சிகிச்சை அவங்க நடத்தவே இல்லை சார். அவங்க அந்த அது அந்த அதை தான் சார் நாங்க பார்த்துருக்கோம். அந்த பாக்குறீங்களா, அந்த இதை தான் நாங்க பார்த்துருக்கோம். அவங்களுக்கு எந்த மாதிரி சிகிச்சை அளிச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். தெரியல சார். இந்த அரசாங்கம் எங்களுக்கு அவங்க பதிமூணு பேரையும் மீட்டு இங்க அரசாங்கம் கொண்டுட்டு வந்து அவங்க சரியான சிகிச்சை எடுக்கணும் சார். அவங்க உடம்பு அளவுல மனசளவு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க சார். அவங்க எல்லாரையுமே உடனடியா விடுவிச்சு இங்க படகோட அவங்கள விடுவிக்க இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் சார். எங்கள் நாங்க ஒரு வாரமா எங்க குடும்பமே நாங்க படாத பாடுபட்டுட்டு இருக்கோம் சார். எங்களால பேசுறது எங்க மனசு தெம்பே இல்லை சார். எங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் சொல்றேன் சார். அந்த துப்பாக்கி சூடு நடந்தவங்களுக்கு ஒரு சரியான ஒரு சிகிச்சை அவங்க நடத்தவே இல்லை சார். அவங்க அந்த அது அந்த அதை தான் சார் நாங்க பார்த்துருக்கோம். அந்த பாக்குறீங்களா, அந்த இதை தான் நாங்க பார்த்துருக்கோம். ஹாஸ்பிட்டல்ல என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, எந்த அளவுக்கு போகுது, உடையவங்க நாங்க யாரும் இல்லை, அவங்களுக்கு எந்த மாதிரி சிகிச்சை அளிச்சிருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியல சார். அவங்க இதெல்லாம் பண்ற போறோம்னு சொல்றாங்க. ஆனா நாங்க கண் கூடயா நாங்க பார்த்தா தானே சார் நம்ப முடியும். அவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க நாங்க பார்த்தா தானே சார் நம்ப முடியும். சரியாயிடும் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே எங்களுக்கு அது எங்களுக்கு சரியா வரல சார். அவங்க வந்து எங்க அரசாங்கம் அது கையில எடுத்து எங்களுக்கு அதை செய்யணும் சார். அதுக்கு நீங்க உங்களை முடிஞ்ச அளவுக்கு இதை எல்லா இதுலயுமே போட்டு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடுவு காலம் பிறக்க நீங்க உதவணும் சார்.
ஆமைகள் அல்ல, ஊமைகள் அல்ல,
அடங்கி போகும் கூட்டமும் அல்ல,
அடங்கி போகும் கூட்டமும்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை வேங்குகிற வீர உயிர் நீத்த மீனவர்களுக்கு
உயிர் நீத்த மீனவர்களுக்கு வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், சிங்கள கடற்படை தாக்குதலில்,
சிங்கள கடற்படை தாக்குதலில்,
சிங்கள கடற்படை தாக்குதலில்,
சிங்கள கடற்படை தாக்குதலில்
நடுக்கடலில் உயிர் நீத்த
கடலில் உயிர் நீத்த
தமிழக காரைக்கால் மீனவர்களுக்கு
வீர வணக்கம்.
ஒட்டு மொத்த மீனவர்களின் எல்லை தாண்டிய பயங்கரவாதம்,
எல்லை தாண்டிய பயங்கரவாதம்,
பயங்கரவாதம், பயங்கரவாதிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசு, இந்திய அரசு,
இந்திய அரசே, இந்திய அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
காரைக்கால் மாவட்டத்தின்
காரைக்கால் மாவட்டத்தில்
கிளிஞ்சல் மேடு மீனவர் மீது
மேடு மீனவர் மீது
துப்பாக்கி சூடு நடத்திய
துப்பாக்கி சூடு கண்டிக்கின்றோம்.
இந்திய அரசு, புதுவை அரசு,
இந்திய அரசே, புதுவை அரசே,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை, நடவடிக்கை.
இலங்கை கடற்படை நடத்திய
இலங்கை கடற்படை நடத்திய நடவடிக்கை.
போர்க்கால அடிப்படையில்
போர்க்கால அடிப்படையில்
உடனடியாக நடவடிக்கை எடு.
உடனடியாக நடவடிக்கை.